அனைவருக்கும் வணக்கம். Welcome to NEET Physics by Arun என்கின்ற இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம Ray Optics கதிர் ஒளியியல் அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, ஒளி காற்றில் t1 என்னும் காலத்தில் அல்லது நேரத்தில், அது செகண்ட் லைன் சொல்றேன், x என்கிற தொலைவு பயணிக்கிறது. வேறொரு அடர்மிகு ஊடகத்தில் t2 எனும் காலத்தில் அதை மாதிரி 10 மடங்கு 10x தொலைவு பயணிக்கிறது. எனில் ஊடகத்தின், இந்த அடர்மிகு ஊடகம் சொல்றோம் இல்லையா, அதன் மாறுநிலை கோணம் எவ்வளவு என்ன கேள்வி. இந்த கேள்வி 2023ஆம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகே, சோ 4 ஆப்ஷன் தெரிவுகள் கொடுத்திருக்காங்க. Sine inverse of 10 t2 by t1, t1 by 10 t2, எல்லாமே சைன் இன்வெர்ஸ் தான். 10 t1 by t2, t2 by t1 என்கின்ற 4 தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இப்போ மாறுநிலை கோணம் அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? ஆங்கிலத்துல அதை கிரிட்டிக்கல் ஆங்கிள் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இது எதுல வருது அப்படின்னு சொன்னா முழு அக எதிரொலிப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல, ஒரு கருத்துல வந்து வருது. சரியா? அப்போ முழு அக எதிரொலிப்பு எப்ப நடக்குது அப்படின்னு சொன்னா அடர்மிகு ஊடகத்திலிருந்து அடர் குறை ஊடகத்துக்கு. அடர் குறை ஊடகம்னா அது சார் இந்த இடத்துல காற்று தான். சரியா? காற்றுக்கு போகும் பொழுது அந்த நிகழ்வு முழு அக எதிரொலிப்பு நடக்கலாம். அப்ப அந்த நடக்கக்கூடிய அந்த கோணத்துக்கு ஆங்கிள் ஆஃப் இன்சிடென்ட் சொல்றோம் இல்லையா, படுகதிர் படுகோணம், அதனுடைய மதிப்பு வந்து சைன் ஐசி அப்படிங்கிறது. இதனுடைய வேல்யூ எவ்வளவு சார்? 1/n. என்கிறது என்னது? அதுதான் அந்த ஊடகத்தினுடைய ஒளி விலகல் எண். 1/n தான். N is equal to sin I by C. அது ஸ்னெல் விதி பொதுவானது. இது ஊடகத்திலிருந்து காற்றை நோக்கி செல்லும் பொழுது sin IC is equal to 1/n. IC என்பது மாறுநிலை கோணம். அப்ப என்னன்னா என்ன சார்? அது ஒளி விலகல் எண். அதுக்கு ஃபார்முலா என்ன சார்? நமக்கு தெரியும். சரியா? CR by C medium, அதாவது இந்த காற்றில் ஒளியின் திசை வேகம் டிவைடட் பை ஊடகத்தில் ஒளியின் திசை வேகம். அப்ப n is equal to C by V னா 1 by n எவ்வளவு? V by C. இந்த V by C தான் எனது sin IC. அப்ப இந்த sin IC க்கு V by C மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம இதுல இருந்து sin inverse போட்டு IC யினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கலாம். அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இப்ப நம்ம என்ன செய்யணும்? V இன் மதிப்பு பார்க்கணும், C இன் மதிப்பு. Vங்கிறது என்னது? திசை வேகம். Cங்கிறதும் திசை வேகம் தான். பொதுவாகவே திசை வேகத்துக்கு என்ன சார் ஃபார்முலா? தூரம் பை காலம், அவ்வளவுதானே, தொலைவு பை காலம். சோ V என்பது இப்பதான் பார்த்தோம், அடர்மிகு ஊடகத்தில் ஒளியின் திசை வேகம். எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? தூரம் பை காலம், தொலைவு பை காலம். தொலைவோட போச்சு. கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க?
10x தொலைவு. அடர்மிகு ஊடகத்தில் 10x தொலைவு பயணிக்கிறது. எவ்வளவு நேரத்துல சார்? T2ங்கிற காலத்தில். சரியா? அப்ப 10x by T2. இதே மாதிரி C மதிப்பு எப்படி? காற்றுக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் போச்சு? X. எவ்வளவு நேரத்துல போச்சு? T1. ஆக V தெரியும், C தெரியும். அப்ப V by C போட்டுடலாமா? Sin IC is equal to சமன்பாடு 1 அதான பார்த்தோம். Sin IC is equal to V by C பார்த்தோம். Vக்கு பதிலாக 10x divided by T2. அப்புறம் Cக்கு பதிலாக x divided by T1. அப்ப பை டிவைடட் இங்க நியூமரேட்டர் என்ன செய்யலாம்? தலை மாத்தி போட்டு பெருக்கலாம். அப்ப T1 by x வரும். இங்க 10xல மேல x இருக்கு, இதுல கீழே x இருக்கு, அடிச்சிடலாம். அது மொத்தத்தில் அப்ப 10 T1 என்பது மேல இருக்கும், வெறும் T2 என்பது கீழே இருக்கும். அப்ப IC equal எவ்வளவு சார்? IC equal எவ்வளவு சார்? சைன் இன்வெர்ஸ் 10 T1 divided by T2. இது மூன்றாவது தெரிவு, மூன்றாவது ஆப்ஷன் சரியான விடை. இதுபோல இதுவரைக்கும் நம்ம இந்த சாப்டர்ல, அதாவது Ray Optics கதிர் ஒளியியல்ல 7 கணக்குகள் பார்த்திருக்கிறோம். அடுத்து வரக்கூடிய வீடியோல நம்ம வேற ஒரு பாடத்துல கணக்குகள் பார்ப்போம். தேவைப்பட்டால் இதே கதிர் ஒளியியல்ல Ray Opticsல மேலும் சில கணக்குகள் பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் வணக்கம்.